சற்றுமுன் வெளியான தகவல், பெண்களுக்கான 5 பெஸ்ட் முதலீடு திட்டங்கள். இனி ரிஸ்கே இல்லாமல் வருமானம் பார்க்கலாம். அது சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். வரும் மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த காலத்தில் பெண்கள் என்னதான் முன்னேறினாலும் கூட பொருளாதார சுதந்திரம் பெரிய அளவில் பெண்களுக்கு இருப்பதில்லை. பொருளாதார சுதந்திரம் அடைய பெண்கள் எதில் முதலீடு செய்ய வேண்டும், எது ரிஸ்க் இல்லாத முதலீடாக இருக்கும் என்பது குறித்து நாம் பார்க்கலாம். மகளிர் தினம் வரும் மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் பெண்களின் பொருளாதார சுதந்திரம் குறித்து பேச வேண்டியது அவசியமாகிறது. அதிலும் இந்த நவீன காலத்தில் அது ரொம்பவே முக்கியமானதாக இருக்கிறது. பெண்கள் பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக இருக்க இந்த திட்டங்களில் முதலீடு செய்யலாம். ரிஸ்க் இல்லாமல் எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் என்பது குறித்து நாம் பார்க்கலாம். சுகன்யா சம்ருதி சேமிப்பு திட்டம். வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க இதுவே சிறப்பான திட்டம். உங்கள் பெண் குழந்தைக்கு 10 வயது ஆகும் முன் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தில் முதலீடு செய்வோருக்கு 8.2% வட்டி வழங்கப்படுகிறது. அதிகபட்சமாக 15 ஆண்டுகள் இந்த திட்டத்தின் மூலம் பலன் பெறலாம். இந்த திட்டத்திற்கான வட்டி 3 மாதங்களுக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கப்படும் நிலையில் அவை நிதியாண்டின் இறுதியில் வரவு வைக்கப்படும். இதில் முதலீடு செய்யும் தொகையை வைத்து 80C இன் கீழ் வரி விலக்கு பெறலாம் என்பது கூடுதல் சிறப்பாகும். அடுத்தடுத்து மகிழா சம்மான் சேமிப்பு திட்டம் எனப்படும் இந்த திட்டம் பெண்களுக்கான ஆபத்து இல்லாத முதலீடு திட்டமாகும். இதில் அனைத்து வயது பெண்களும் முதலீடு செய்யலாம். இதில் அதிகபட்சமாக ஒருவர் ரூபாய் 2 லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். இதற்கு 7.5% வட்டி வழங்கப்படும். மேலும் இதில் முதலீடு செய்து ஒரு வருடம் கழித்து உங்கள் வைப்பு தொகையில் 40% எடுத்து கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தங்களின் முதலீடு செய்வதும் பாதுகாப்பான ஒன்றாகவே இருக்கிறது. இது பெண்களுக்கான பிரத்யேக சேமிப்பு திட்டம் இல்லை என்றாலும் பெண்கள் ரிஸ்க் இல்லாமல் கணிசமாக தொகையை பாதுகாத்து வைக்க தங்கம் சிறந்த ஆப்ஷனாக இருக்கிறது. தங்கம் விலை புதிய உச்சம் தொட்டு வரும் நிலையில் இது நம்மை பணவீக்கத்தில் இருந்தும் பாதுகாக்கும். தங்கத்தை வாங்க இப்போது பல்வேறு வழிகள் தங்க நாணயம், நகைகள், டிஜிட்டல் கோல்ட்ஸ் உள்ள நிலையில் அதில் உங்களுக்கு எது சிறந்ததோ அது தேர்வு செய்து கொள்ளலாம். அடுத்தது NPS எனப்படும் தேசிய சேமிப்பு சான்றிதழ். இது அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கு ஏற்ற ஒன்று. இதில் வட்டியும் நமக்கு கணிசமாக கிடைக்கும். ரிஸ்கும் பெரிதாக இருக்காது. இதில் ஒருவர் குறைந்தபட்சமாக ரூபாய் 100 இருந்து முதலீடு செய்யலாம். இதன் முதிர்வு காலம் 5 ஆண்டுகள் ஆகும். இத்திட்டத்திற்கான வட்டியும் ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் ஒரு முறை மாற்றி அமைக்கப்படும். இப்போது 7.7% வட்டி அதற்கு வழங்கப்படுகிறது. மேலும் தபால் நிலையத்தில் உள்ள பொது வருங்கால வைப்பு நிதி திட்டமும் கூட ஒரு சிறந்த நீண்ட கால முதலீடு திட்டமாகும். இதில் குறைந்தபட்ச ரூபாய் 500 முதல் முதலீடு செய்யலாம். அதற்கான வட்டி விகிதம் 7.1% ஆகும். நீண்ட காலம் முதலீடு செய்வோருக்கு இது ஏற்ற திட்டமாக இருக்கும். இது தவிர கையில் கணிசமாக தொகை இருந்தால் அதை கடன் பத்திரங்களில் முதலீடு செய்யலாம். அரசு நிறுவனங்கள், நல்ல தனியார் நிறுவனங்களில் கடன் பத்திரங்களில் முதலீடு செய்வது பாதுகாப்பான ரிட்டனை தரும். மேலும் மாதம் குறிப்பிட்ட தொகையை மியூச்சுவல் ஃபண்ட் அல்லது பங்கு சந்தையில் முதலீடு செய்யலாம். இது நீண்ட கால நோக்கில் நமக்கு மிக பெரிய அளவுக்கு உதவும். இந்த எளிமையான பிளான்களை பின்பற்றுவதன் மூலம் பெண்கள் தங்கள் எதிர்காலத்தை பாதுகாத்து பல விஷயத்தில் தன்னிறைவு அடையலாம். இது ஒரு செய்தி மட்டுமே. இதை நிச்சயமாக முதலீடு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பு உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.